ஆலயம் செல்வீர் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னா என்ன இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம் கடைசி இந்த வருட கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது இப்போ குரு பயிற்சி அதாவது இந்த அதிசார குரு பயிற்சி என்பது நடக்கவிருக்கிறது இந்த அதிசார குரு பயிற்சியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைய இருக்கிறார் பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார் இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்சயோகம் என்பது புறமாதமாக இங்கு வேலை செய்யும் இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார் தனது சொந்த வீட்டை பார்க்கிறார் மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தார் சார் அப்படின் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார் சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது தனது பார்வையால் ஐந்தாம் பார்வையால் ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் பார்வையால் விசேஷமான சுப பலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார் ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குரு பார் இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும் இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்கப் போகிறது என்பதும் இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த அதிசார குரு பயிற்சி தொடங்கி டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது ஒரு இருபத்தி இரண்டு நாள் உச்சபலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார் அப்போ கடக மனையிலேயே குரு பகவான் இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது அதாவது இயல்புக்கு மாறிய நிலை இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது மறப்பது ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது ஒரு தோரணையாக இருப்பது ஒரு கெத்தாக இருப்பது நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன் நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும் அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராவு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதிதான் பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார் எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன் எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம் எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன் அந்த தங்கத்தை வாங்குவது தான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம் சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேருகதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பதுதான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன் வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது இந்த அதிசார குருவின் பலன் வக்கர குருவின் பலன் கடகராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்கப் போகிறதா இல்ல யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம் சிம்ம ராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன் ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அஷ்டம ராகு ஏழல சனி கண்டச்சனி சனி இப்போது ஏழாம் இடத்தில் ராகு எட்டாம் இடத்தில் சேட்டன் இது அஷ்டம சனி சார் இப்படி அடி வாங்கினா என்ன அப்படி அடி வாங்கினா என்ன மொத்தத்தில் அடிதானே இது அடி மட்டும் இல்லை பிரதர் அஸ்திவாரமே ஆடி போனது டோட்டலாவே சீன் க்ளோஸ் ஆனது பேனிக் ஆனது அப்படினாவே அப்படின்னாவே பொதுவாவே கெத்தா இருக்கக்கூடியவர்கள் சூரியன் பிரகாசமாக ஒரு ஒளி வீசக்கூடிய தேஜஸா இருக்கக்கூடிய நபர்கள் எந்த இடத்துலுமே நம்மை நம்பித்தான் நாலு பேர் அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலமையெல்லாம் போய் புஷ்ஷுன்னு போச்சு பிரதர் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் பிரதர் இப்படியெல்லாம் பிரச்சனை வருமா பிரதர் இப்படியெல்லாம் அவமானத்தை நாம் சந்திப்போமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சின்ன பின்னமாகிவிட்டேன் ஒரு இன்க்ரிமெண்ட் வரும் ஒரு ப்ரமோஷன் வரும் வரலன்னாலும் பரவாயில்ல பிரதர் ஏதோ இந்த இஎம்ஐ எல்லாம் கட்டின பிறகு ஒரு வாய்க்கும் வயிற்றுக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன் டோட்டலாக ஒரு நைட்டில் வேலை போச்சுன்னு சொல்லிட்டாங்க ஆனால் கடன் மட்டும் மேலும் மேலும் அதிகரித்தது குடும்பம் ஒரு பக்கம் ஃபீஸ் கட்ட முடியவில்லை ஒரு பக்கம் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும்னு சொந்த வீட்டை அந்த பக்கம் வாடகைக்கு விட்டு இந்த பக்கம் வந்து என்னால் வாடகையும் கொடுக்க முடியவில்லை சொந்த வீட்டில் அந்த பக்கத்தில் இருக்கிற நபர்களும் வாடகையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதுக்கும் இஎம்ஐ இந்த மாதிரி பிரச்சனை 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 நம்ம அடுக்கிக்கிட்டே போனா நிறைய இடத்துல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அட்வகேட் எதுக்கு போய் நிற்கிறோம்னு நமக்கே தெரியாமல் குறிப்பாக அந்த ஏழாம் இடம் குறிக்காட்டக்கூடிய திருமணத்துக்காக காத்திருந்த நபர்கள் திருமணத்தில் ஏமாந்த நபர்கள் நாங்கள் இப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கிறோம் தொழிலதிபர்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா கடைசியில் ஒன்றுமே இல்லாத ஒரு ஓட்டாண்டிய பயலை கொண்டு வந்து மாப்பிள்ளன்னு நிப்பாட்டி ஒன்றுமே படிக்காத பொண்ணு அந்த எக்ஸாமுக்கு படிச்சிருக்கு இந்த எக்ஸாமுக்கு படிச்சிருக்குன்னு மாற்றி எங்களை ஏமாற்றி நடுத்தரவில் எங்களை வந்து நிப்பாட்டியது இந்த சாட்டன் கொடுத்த கண்ட சனியும் அஷ்டம சனியும் எங்களுக்கு பிளஸ்ஸே வேண்டாம் பிரதர் இயல்பா எங்களுக்கு நடப்பது நடந்தாலே போதும் அப்படின்னு சிம்ம இனி எங்களுக்கு விடியுமா அப்படின்னும் தெரியலை பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வருமா என்றும் தெரியவில்லை இப்படி நல்லா வருத்தப்பட்ட இந்த சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் குறிப்பாக அதுவும் அந்த பூர நட்சத்திர நபர்கள் சந்தித்த பிரச்சனை எல்லாம் நம்ம வெளியில் சொன்னோம் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வருமா என அவ்வளவு அடி இவர்கள் வாங்கிவிட்டார்கள் இப்போ இந்த பதினொன்றாம் இடத்திலிருந்து குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறது இது மேலும் ஒரு குண்டை தூக்கி போகிறதா அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் போகிறது இந்த உச்ச பலம் அப்படிங்கிறது ஒரு இருபத்தி ரெண்டு நாள் தான் அதன் பிறகு குரு பகவான் வக்ரம் இப்போ கடகமனையில் குரு பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை பயணிக்கிறார் இவர் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா இவர் உங்களுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் உங்களை நாள் வரைக்கும் போட்டு சுருட்டின மிதிச்ச உங்களை போட்டு நல்ல குத்தின ஏன் இன்னும் ரெண்டு பாக்ஸிங்கை விட்ட இந்த சேட்டனை குரு பார்க்கிறார் அப்போ சேட்டன் நீர்த்து போவார் செயல் இழப்பார் சேட்டனை சுருட்டி விடுவார் குரு பகவான் சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இந்த சனி பகவான் இது வரை நமக்கு கொடுத்த அந்த கஷ்டத்தையும் வேதனையையும் வலியையும் கொடுக்க மாட்டார் நமக்கு பிரச்சனை இல்லை வம்பு வழக்கு தீர்வு அவமானத்துக்கு தீர்வு கடனுக்கு தீர்வு நோய் எதிரிக்கு தீர்வு ஏதோ ஒரு விஷயத்தை நாம் மாற்றி யோசித்து மாற்றி செய்து அதன் மூலம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை இப்போ குரு அதிசார பயிற்சியில் வந்து நேர்முகமாக பயணிக்க போகக்கூடிய அந்த இருபத்தி மூன்று நாளைக்கு பிறகு அந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது மார்ச் மாதம் வரை அது கடகமனையிலும் பிறகு மிதுனமனையிலும் இருக்கிறது இது காலகட்டங்களில் நமக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ன லாபஸ்தானத்தை நோக்கி அந்த வக்கர குரு அப்படிங்கிறது நாம் மிகவும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக எப்படியாவது ஒரு லாபத்தை அடைய வேண்டும் அப்படின்னு தான் நாம் பயணிப்போம் அப்போ என்ன ஆகும்னா சார் குரு வைக்கிறோம் நாங்கள் தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் போய் நாம் அந்த லாபத்தை ஈட்ட வேண்டும் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அயராமல் உழைப்போம் அதன் மூலம் முதல்ல நமக்கு ஐந்தாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய காரகத்துவம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மேன்மை ஒரு அபிவிருத்தி ஒரு திருப்தி ஒரு பூரண நிம்மதியை நாம் அடைந்து விடுவோம் அதன் பிறகு நமக்கு எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அவமானங்கள் தோல்விகளிலிருந்து விடுதலை பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய நினைத்த காரியத்தில் வெற்றி லாபம் ஈட்டுவது இது அனைத்துமே நமக்கு பூரணமாக ஏற்படக்கூடிய அமைப்பு என்று எடுத்துக்கொள்வோம் அதாவது எப்படியாவது நான் அந்த லாபத்தை சம்பாதித்து விட வேண்டும் அப்படிங்கிற இந்த வெறித்தனம் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா அதற்கேற்றார் போல் நாமும் இயங்குவோம் அந்த லாபத்தை ஈட்டுவோம் பிரச்சனைகளை தீர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்வது கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு நடக்கும் சார் நீங்க சொல்வதெல்லாம் கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை மிஸ்ஸிங் இதற்கு ஏதாவது ஒன்னு யோசிச்சு சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் எப்போ அப்படின்னா பதினெட்டு பத்து முதல் டிசம்பர் ஆறு தேதி வரை ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இல்லை இப்போ ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா தலை விரித்து ஆடுவார் இப்போது ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய இது காலகட்டங்களில் வரக்கூடிய வரங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகியிருந்தால் லைஃப் பார்ட்னர் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கசப்பான அனுபவங்கள் வராமல் இருப்பதற்கு திருமணமாகி இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணணும் ஆதிவாசி அடக்கி வாசின்னு வாயத்திறக்காமல் இந்த காதலை கேட்டுட்டு இந்த காதலை விட்டுட்டு போயிடுறது புத்திசாலித்தனம் வரக்கூடிய வரன்களாக இருந்தால் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் எங்கள் மேலே தப்பு சொல்லிதுங்க ஜோதிடர்கள் வந்து பொருத்தம் பார்த்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க புரட்டாசிக்கு பிறகு பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் நாட்கள் தள்ளி போடுவது நமக்கு புத்திசாலித்தனம் ஏழாம் இடம் குறிக்கக்கூடிய அடி வயிறு கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு எடுத்துருச்சுன்னா அந்த பிரச்சனையை இம்மிடியட்டாக மருத்துவரின் உதவியுடன் தீர்த்து விடுவது வெளிநாட்டு தொடர்பு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் நம்பி இந்த காலகட்டங்களில் நாம் ஏறாமல் இருப்பது புத்திசாலித்தனம் பிரமாதமான பிளஸ் பாயிண்ட்னா இந்த பக்கத்தில் விருச்சிகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய செவ்வாயை உச்ச குரு பார்ப்பது சுகஸ்தானத்தை உங்களுக்கு பார்ப்பது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதும் கூட இந்த நாலு எட்டுங்கிறதும் நால எட்டாம் இடங்கிறது நாலாம் இடத்துக்கு திரிகோணம்ங்கிறது அதுவும் மறைமுகமான சுகஸ்தானத்தில் வரக்கூடியது அது என்ன சார் மறைமுகம் அப்படின்னா திடீர் வருமானம் திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடியது இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எங்கெல்லாம் பாதியில் நீக்கிதோ அதெல்லாம் பூரணமாக முழுவதுமாக பூர்த்தி அடையும் வாடகைக்கு ஆள் வரலன் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு டெனன்ட் வருவார்கள் அதன் மூலம் அபிவிருத்தி சோஷியல் ஸ்டேட்டஸ் டெவலப் ஆவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆவது அவமானத்துக்கு தீர்வு போன்ற அனைத்து விஷயங்களையும் சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோயில்லையும் நவக்கிரகங்கள்ல கண்டிப்பாக குரு பகவான் இருப்பார் வாய்ப்பு கிடைத்தால் மகான்கள் வழிபாடு சித்தர் வழிபாடு ஜீவ சமாதி வழிபாடு மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்